இன்று பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பிரதோஷம், குருவாரமும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாள் நோய் நொடிகளை தீர்க்கவல்ல அற்புதமான நாளாக திகழ்கிறது. பொதுவாகவே நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட சமாளித்து விடலாம். ஆனால் நமது உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ நெருங்கியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அது நரகமாக இருக்கும். அப்படியாக படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்குமே கூட எழுந்து ஓடும் சக்தியை தருவதாகவும், பல நாட்களாக தீராத நோய் நொடிகளால் அவதிப்படுபவர்களுக்கு நோய் நொடிகளை தீர்க்க வல்ல அற்புதமான சிவபெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சிவபெருமானின் மந்திரத்தை உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் சொல்லலாம், அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ உடல்நிலை சரியில்லை என்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் தரங்க பங்கசோபி கங்கயா பிஷிக்த பார்வதி பதே பதம் சமஸ்த பாபதாபதாரகம் தவ ஸ்ரீயே சிவாசு தோஷலோகபாசமாசு நாசய பிரமத்தமத்தமோ விருதம் மனப்பிரபோதய பிரபோ. நூதனோடசுந்தரி சமானமண்டிதாம் புவம் மந்திரே விலோகிதம் சமுத்சுகம் மனோ மம व्याव्यगर्भगेह कर्तभूमिभागमायतं शङ्कर प्रकर्षति प्रदर्श्य विक्रमं निजं. विनिर्गिताम्बुमेघवृन्दसुप्रभासहोतर श्मशानभस्मलेपिताङ्गसुन्दरं महेश्वरं जलद्भुजङ्गकङ्कणप्रजातरो महर्षणं मुहुर्मुहुः स्मरन्नुभैमिरो महर्षणं भृशम्. नातिदूरदोग्रहप्रसारितेन पाणिना भावुकैकृतं जलार्चनं हि पूर्णकुम्भत. लालया प्रभूरितं शिशोर्मनोज्यशुम्भणं मोदकं पितुर्यथा तथा विभाति निश्चयं. निरन्तरं हृदङ्गणे विभासमानविग्रहं चिरं धनं विभावयामि लिङ्गरूपिणं शिवं. तनोतु लोकमङ्गलं दिशे च सत्पदं नृणां निजात्मभावजाग्रतौ तदास्तु कारणं धृतम्. शोभने सिते शिवस्य माघमासिके दिने धेनुतूलिसंयुते पावने मुहूर्तके காஷிகாபுராதிநாத தர்ஷனம் பிரபூஜனம் ஜாதமத்யதே கிருபா பரேண சந்திரசேகர திருஷ்டா காஷீதி ஹர்ஷேண விஸ்வநாதஸ்ய பஞ்சகம் சிவராத்ரௌ சிவாயேதம் பாலச்சந்திரேன நிர்மிதம். தினந்தோறுமே கூட நமது நோய் நொடிகளை தீர்க்கவல்ல இந்த சிவபெருமானின் மந்திரத்தை மருந்து மாத்திரைகளை அருந்துவதற்கு முன்பாக ஒரு முறை சொல்லலாம் அல்லது காதால் கேட்கலாம். குறிப்பாக இன்று குரு பிரதோஷத்தன்று இந்த மந்திரத்தை சொன்னாலோ கேட்டாலோ படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்கு கூட எழுந்து ஓடக்கூடிய தெம்பு கிடைத்துவிடும். அற்புதமான இந்த சிவபெருமானின் ஸ்தோத்திரத்தை இன்று குரு பிரதோஷத்தன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.